தம்பி சிலம்பரசனை பத்தி சொல்லணும்னா it's very பியூட்டிஃபுல்டா.
அது வேர்ல்ட் ஆஃப் காந்தாரா வேணா இருக்கலாம், இது வந்து வேர்ல்ட் ஆஃப் வட சென்னை.
துப்பாக்கி வந்து சிவானண்ட பேர், தனுஷனோட பொருள் வந்து எஸ்டிஆர் கிட்ட வந்துருச்சு.
சிம்பு கெட்டப் என்னடா ஃபங்க் சரியா இருந்துச்சு ப்ரோ. கெட்டப்
ரொம்ப ப்ரோ சந்தோஷ் நாராயணன் ரொம்ப மிஸ் பண்றோம்.
அடுத்த ரஜினி சிலம்பரசன் தான்.
இன்னைக்கு கதாநாயகன் வந்து அனிருத் தான்.
வட சென்னை பாருங்க, செம்பு பாருங்க, ஒரே கடவுள் செம்பு செம்பு செம்பு.
தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரே ஒரு அரசன் எங்க அண்ணன் சிலம்பரசன் மட்டும்தான் இருக்கு ப்ரோ. பிஜிஎம் அனிருத் மிரட்டிட்டாப்ல.
என்ன ஒண்ணு வெற்றிமாறன் த ஃப்ரேம் அவ்வளவுதான்.
ப்ரோ நல்லா இருந்துச்சு. ஃப்ரம் the world of வடசென்னைன்ற மாதிரி எஸ்டிஆர் வந்து பக்காவாக இருந்தார். எப்படி வந்து இத்தனை நாள் வந்து எஸ்டிஆருக்கு ஒரு சரியான தீனி கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோமோ அதுக்கெல்லாம் தீனி போகிற விதமாக தான் இந்த படம் இருக்கும். கண்டிப்பாக அரசன் வந்து ஒரு மிகப்பெரிய படமாக மாறும். தனியாக நாளைக்கெல்லாம் பத்து மணிக்கு ரிலீஸ் ஆகும்போது நல்லா ஹெட்செட்லாம் போட்டு கேட்கணும், தலைவன் எந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த இத்தனை நாள் வந்து ஒரு ரிவல்ரியாக இருந்துச்சு. இப்போ வந்து தனுஷோட ஃபோட்டோ போடவும் எல்லாரும் கத்துறாங்க, எல்லாம் நட்பை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அவங்களே ஆதரிச்சு வெளியே கொண்டு வராங்க. படம் வந்து கண்டிப்பாக வேற லெவலில். ஓவரால் ப்ரோமோ வந்து எப்படி வடசென்னை பார்த்தா அந்த அட்ரலின் பம்ப்லாம் மேலே ஏறுமோ, திரையரங்கம் செதறட்டும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
செதறிடுச்சா?
செதறிடுச்சு, பயங்கரமா இருந்துச்சு. அதான் உள்ள பார்த்தாலே சவுண்ட் உங்களுக்கு கேட்டிருக்கும் வெளியே எப்படின்னு, பயங்கரமா இருந்துச்சு. அதான் மிகப்பெரிய கேமியோவே. எப்படி வந்து நெல்சன் அவரோட படத்துல ஒரு கேமியோ வச்சிருக்காரோ அதே மாதிரி வந்து இவர் அதில் கேமியோ. இதான் வந்து இந்தியாவிலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ப்ரோமோக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஆதரவு இருக்குது. ஸோ எஸ்டிஆர் ஃபேன்ஸும் சரி எஸ்டிஆர் சரி கலக்கிட்டாங்க. வெற்றிமாறனோட மேக்கிங்காக எல்லாம் வெயிட்டிங்காக காத்து.
ஏங்க வெறும் ப்ரோமோ வீடியோ தாங்க, தலைவன் படம் நடிக்கவே இல்லை, வெறும் ப்ரோமோ வீடியோ தான். எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லு. அது போக டிக்கெட்டு கிடைக்காம வெளியில ஐயாயிரம் பேர் நிற்கிறாங்க சென்னையில், இங்கே மதுரையில், எல்லா இடத்துலையும். ஏன்னா இது எல்லாமே வந்த கூட்டம் சிம்புக்காக மட்டும்தான் இந்த கூட்டம். தலைவன் வந்தா போதும், தலைவன் இறங்கினாலே அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
எஸ்கே ஒரு எஸ்டிஆர் மட்டும்தான், எஸ்டிஆர் மட்டும்தான்.
தமிழ் இண்டஸ்ட்ரியில நம்ம ஒரே அரசே மட்டும் எங்க அண்ணன் சிலம்பரசன் மட்டும்தான். இன்னொன்று சொல்லவா, மரடி டாப்ல நீங்க வந்து உள்ள பார்க்கல, நான் குளிச்சிட்டேன், என்னால் சமாளிக்க முடியல. என் பின்னாடி ஒரு முப்பது பேர் வராங்க, என்னால் சமாளிக்க முடியல. என்ன கொஞ்சம் போட்டிருக்கலாம். அவர் வந்து என்ன சொல்லலாம், ஒரு நாள் கூட ஷோ எடுத்திருக்கலாம், கூட்டம்லாம் சமாளிக்க முடியல. இன்னொன்று சொல்றேன், ஒன்னே ஒன்று சொல்றேன், இனிமேல் தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரே ஒரு அரசன் எங்க அண்ணன் சிலம்பரசன் மட்டும்தான். வெற்றிமாறன் எடுத்திருக்காப்ல. இன்னொரு ஒரே ஒன்று சொல்லவா, வெற்றிமாறன் சாருக்கு thanks thanks thanks. Vetrimaaran சாருக்கு thanks சொல்லிக்கிறேன். Thank you sir. முன்னாடி என்ன சொல்லலாம், ஒரே ஆளு சொல்லிட்டான் பாரு, ஒரே ஒரே ஆளு.
ஒரே ஆள் தான்,
இல்ல வேற மாதிரி எடுத்து வேற மாதிரி எடுத்திருக்காப்ல, நல்லா இருக்கு. நீங்க வந்து யூடியூப்ல கொஞ்சம் உள்ள போய் பாருங்க, நீங்களே ஒண்ணு சொல்லுங்க.
எஸ்டிஆர் வந்து வாழ்க வளர்க, ஜனநாயகம் வெயிட்டிங்.
கொடூரமா இருக்கு உள்ள. அவளையா சிம்பு தனுஷ் தான் உள்ள
இருக்கு ப்ரோ. பிஜிஎம் அனிருத் மிரட்டிட்டாப்ல. அனிருத் பிஜிஎம் சூப்பரா போட்டிருக்காப்ல. என்ன வடச்சென்னை சனா போட்டாதான் சரியா இருக்கும். அனிருத் போட்டிருக்காப்ல, சும்மா தரமா இருக்கு. சிம்பு சிம்பு கெட்டப் என்னடா ஃபங்க் சரியா இருந்துச்சு ப்ரோ கெட்டப்.
இது வரைக்கும் சிம்பு இப்படி பாத்துருக்கீங்களா?
இந்த கெட்டப்ல விண்டேஜ்ல பார்த்து அதுக்கப்புறம் தலைவன் இப்பதான் பாக்குறோம். தனுஷை பத்தி அவங்க அவங்க நிறைய சண்டை ஓட்டதே கிடையாது. இவங்க தான் அடிச்சுக்கிட்டு உருண்டுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. தனுஷ் சிம்புலாம் ரெண்டு தான் ப்ரோ, தரமா இருக்கு. ரெண்டு வந்தா சேர்ந்து உட்கார்ந்தா பார்ப்போம், ஒண்ணுமே பஞ்சாயத்தே இல்ல.
ஓகே ப்ரோ, தனுஷ் வந்து இந்த படத்துல வில்லனா இருந்தா நல்லா இருக்குமா, நட்பா இருந்தா நல்லா இருக்குமா?
ஃப்ரெண்டா இருந்தா தான் ப்ரோ சரியா இருக்கும். ஃப்ரெண்டு வந்து ரெண்டு பேரும் காப்பாத்திக்கிற மாதிரி தான் சூப்பரா இருக்கும். எல்லாமே செம்மையா இருந்துச்சு.
அனிருத் தளபதிக்கு அப்புறம் எஸ்டிஆர், ஒரே கேள்வி, தளபதி அப்புறம் எஸ்டிஆர். சிம்பு தான். அனிருத் தான் மூணு.
ப்ரோ அனிருத் நொறுக்கிருக்காப்ல ப்ரோ, அது தரமான விஷயமா இருக்கு. சாணா நொறுக்கிறோம் எல்லாரும். வட சென்னை அடுத்த வட சென்னை நொறுக்கி.
வெறித்தனமா இருந்துச்சு ப்ரோ, வெறித்தனமா இருந்துச்சு. எதிர்பார்த்திருந்தா கொஞ்சம் மைல்டா இருக்கணும். பட் வட சென்னை யூனிவர்ஸ்னு போடுறப்பே அது செமையா லிங்க் ஆயிடுச்சு. வேற லெவல் ப்ரோ. தனுஷ் வேற, சிம்பு வேற, பட் ரெண்டையும் ஒரே யூனிவர்ஸ்ல காட்டுறப்ப அது ரொம்ப ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு, தரமா இருந்துச்சு
ப்ரோ. படம் உண்மையிலே ப்ரோமோக்கே இந்த லெவல்ல இருக்குன்னா படம்லாம் வந்துச்சுன்னா பிச்சிரும் ப்ரோ. கமல் கூட கூட்டணி தோத்து போச்சு. செம்போ தனுஷ் தோக்காது. வெற்றிமாறன் காம்போல வேற லெவல் ஹிசாப் தோக்கி சோறுகிறோம். வட சென்னை பாருங்க, செம்போ பாருங்க, ஒரே கடவுள் செம்போ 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 வரணும் ப்ரோ, கண்டிப்பா வரணும். தலைவர் ஒரு ஆளா ரெண்டு செய்வார் ப்ரோ. அவர் தான் இனிமே செம்போ மட்டும் தான் ப்ரோ. செம்போ செம்போ செம்போ. நண்பர்லாம் கதையே கிடையாது ப்ரோ. ஒன்னு இதை சொன்னு ஜாமான் எடுத்து போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும் ப்ரோ.
சிம்பு ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்காரு, நம்ம கதையை எடுத்து தனுஷை வச்சு நடிக்க வைப்பா அப்படின்ட்டு ரெக்கமெண்டேஷனே கொடுத்துருக்காரு. சிம்பு கதையை நெல்சன் கிட்ட சொல்றாப்ல, நெல்சன் கிட்ட சொல்றாப்ல தனுஷ் எடுத்து நடிக்க வைங்க அப்படின்ட்டு. தோரணையா இருக்கு, கண்டிப்பா கதை கன்ஃபார்மா இருக்கு. இது வெற்றிமாறன் வேற சொல்ல தேவையில்ல. வடசென்னை டூ வரும்னு எதிர்பார்த்தா சீக்வல், இது சீக்வலுக்கு அதுக்கு மேல வெயிட்டிங்க. வடசென்னை பயலுக வெற்றிமாறன் பயலுக. எல்சியூ விசி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வடசென்னை தான் எல்லா சியும், அவ்வளவுதான்
ப்ரோ. எல்சியூ கிடக்கு ப்ரோ, எல்சியூ அதெல்லாம் வேணாம் ப்ரோ. நமக்கு வெற்றிமாறன் கூட்டணி தான் ப்ரோ. செம்பு செம்பு செம்பு.
ப்ரோமோவே தெறிக்க விட்டாங்க ப்ரோ, வேற லெவல். எஸ்டிஆர் தான் இனிமே இனிமே யாருமே கிடையாது, எஸ்டிஆர் மட்டும் தான் ப்ரோ. ப்ரோ வடசென்னையோட லிங்க் அடுத்த வருஷம் அரட்டா ப்ரோ. தனுஷ் வாழ்க, தனுஷ் வாழ்க, தனுஷ் வாழ்க.
ப்ரோ ப்ரோமோ மாஸ் எதிர்பார்த்தது மேல ப்ரோ மிரட்டிடுச்சு.
தளபதி விஜய் வாழ்க.
தம்பி சிலம்பரசனை பத்தி சொல்லணும்னா it's very பியூட்டிஃபுல்டா, சூப்பரா இருக்குடா தம்பி.
படம் வேற மாதிரி இருக்கு, ப்ரோமோவே அவ்வளவு இருக்கு. ஃபங்க் ஹேர் ஸ்டைல் தான் தலைவனுக்கு. தனுஷை பத்தி பேசினாரு, தனுஷும் சிம்புவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு, எல்லாரும் வந்து பாருங்க. ப்ரோமோ வெறித்தனமா இருக்கு.
நல்லா ப்ரோமோ நல்லா இருக்கு ப்ரோ. அரசன் வந்து அவதரிச்சிருக்காரு. சிலம்பரசனை வந்து பாதி தான் காட்டியிருக்காரு, இப்போ வரைக்கும் அரசனா தான் காட்டியிருக்காரு. சிலம்பரசனை காட்டுறதுக்கு இன்னும் டைம் இருக்கு. திரையுலகத்துல இன்னும் கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் வந்து எங்க அரசன் மட்டும்தான், அது சிலம்பரசன் மட்டும்தான். அவரும் எஸ்டிஆர் ஃபேன்ஸ் தான்.
வாழ்க.
ப்ரோ மிரட்டலா இருந்துச்சு ப்ரோ. உண்மையிலேயே சொல்ல போனா இப்ப பாருங்க வாய்ஸ் எப்படி இருக்குன்னு கத்தி கத்தி அவ்வளோ இதா இருந்துச்சு. இல்ல உள்ள நெல்சன் வந்திருந்தாப்ல, நெல்சன் அப்பியரன்ஸ்லாம் எதிர்பார்க்காதா இருந்துச்சு. பட் ஆனா மிரட்டிட்டாங்க. அதே மாதிரி எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல. ஆனா வெற்றி மாறன் இருக்கிறனால கண்டிப்பா சிவமோட அப்பியரன்ஸ் ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்கன்னு தெரியும். ஆனா மிரட்டிட்டாங்க மிரட்டிட்டாங்க. அதுல அனிருத் பேர் வரப்பே ஆல்ரெடி வெளியே தெரிஞ்சிருந்துச்சு அனிருத். ஆனா இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலையா? இல்ல பேர் பாக்குறப்ப அதுக்கே ஆடியன்ஸ் இருந்தாங்க ப்ரோ, அவ்வளவு கத்துனாங்க. நல்லா இருந்துச்சு ப்ரோ. டைரக்டர் யார் நினைக்கிறீங்க? வெற்றிமாறன். அவர் எழுதா எழுத்தா மிரட்டி விடுவாரு. வேணா பாருங்க.
ப்ரோமோ வந்து சூப்பரா இருந்துச்சுங்க. இன்னைக்கு அனிருத்தோட பிறந்த நாள், அதுக்காக தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா அனிருத் பிஜிஎம் உள்ள மிரட்டிட்டாரு. என்ன என்னென்னமோ நடக்குது உள்ள, ஏதோ நடக்குது. அதே மாதிரி ஒரு டிரான்சிஷன் நடக்கும், அந்த டிரான்சிஷனுக்கு ஒரு பிஜிஎம் போறாரு, அதுவும் சூப்பரா இருக்கு. முன்னாடி அந்த கோர்ட்டுக்குள்ள போறாரு, அதுவும் அதுக்கும் மியூசிக் சூப்பரா பண்ணியிருந்தாரு. ஆக மொத்தத்துல பிஜிஎம் ஒரு பக்கம்னா விஷுவல்ஸ் இன்னொரு பக்கம், எஸ்டிஆர் இன்னொரு பக்கம், எல்லாமே மாசு. அரசன் கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும். அது கொஞ்சம் அனுபவி ராஜா அது மிஸ் ஆகுது. இருந்தாலும் பரவாயில்ல, அனிருத் அவரோட ஃபுல் எஃபெக்டா கொடுப்பாரு இல்லையா, அந்த மாதிரி. சந்தோஷ் நாராயணன் இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஆனா படம் வந்தாதானே எந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்கு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். வடசென்னைக்கு அந்த பிஜிஎம்ஸ் இருக்கும், ஏன் அந்த பாட்டு எல்லாமே அப்படி இருக்கும். அனிருத் நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், எப்பயுமே தரமா தான் பண்ணுவாரு. அதுவும் எஸ்டிஆருக்குன்றப்ப சொல்ல வேணும், இன்னும் நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ப்ரோமோக்காக தான் வச்சிருக்காங்க இது. ஒருவேளை அதுவே ஸ்டோரியா இருந்தாலும் நெல்சன் அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவர், யாருக்குனாலும் எதுனாலும் பண்ணி கொடுப்பாரு. ஸோ அவர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை. ஏன்னா முத முதல்ல அவருக்கு வாய்ப்பு கொடுத்ததே சிம்பு தான் முத படம் எடுக்கிறதுக்கு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து பண்ணி கொடுக்கறதுல அவர் ஒன்றும் பெருசா யோசிக்க மாட்டார். வட சென்னைக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்றதை விட அவர் சின்ன பிளாட்டுக்கு தானே வர போறாரு.
படத்துல இருந்தாருனா
அது உள்ள ஒரு காமெடி ஜோனா அப்படி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எப்பயுமே வந்து காமெடியே இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா பொல்லாதவன் படத்துல தான் சென்ட்ராயன் வந்து ஒரு சிலது பண்ணிட்டு போவாரு. இந்த படத்துல அது வந்து நெல்சன் உள்ள பூந்து ஏதாவது பண்ணிட்டு போற மாதிரி இருந்தா கூட நல்லா தான் இருக்கும். எல்லாரும் எல்லாரும் வந்து வட சென்னை டூ எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
வெற்றிமாறன் ஒரு யூனிவர்ஸ் இறக்கி விட்டுருக்காரு.
இப்ப அரசன் உள்ள இறங்கியிருக்கு எப்படின்றத பார்ப்போம். ரெண்டுமே தனித்தனி, எதுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டு? அது ஒரு எல்சியூனா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வட சென்னை யூனிவர்ஸ் தனியா இருக்கட்டும், எல்லாத்தையும் கலக்க வேணாம், தனித்தனியா பார்த்துட்டு போயிடுவாங்க.
உண்மையிலே நல்லா இருந்துச்சு ப்ரோ. செகண்ட் பிளட் பாத் மாதிரி இருந்துச்சு. பொலிட்டிக்கலா பேசலாம், பொலிட்டிக்கல் மட்டுமே பேசுற மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். இந்த மூக்குல இருந்து பிளட் வர்றது எல்லாமே எஸ்டிஆர் சீக்வல் தான். விடுதலையே அது ஒரு ஜானர், எல்லாமே பாலிடிக்ஸ் தான் ப்ரோ. இது வந்து வட சென்னையில் நடக்கிற ஒரு பாலிடிக்ஸ். இப்போ சொல்றாங்க நிறைய பேர் அடிக்கிறாங்க தமிழ் சினிமாவை, இப்பெல்லாம் யார் எடுத்துறா காந்தாரா வந்து. அது எல்லா படமும் நல்ல படம் தான், அதுக்கு யாரும் சொல்லல. ஆனா அது ஒரு அடிச்சு இன்னொரு படத்தை வரக்கூடாது. அது வேர்ல்ட் ஆஃப் காந்தாரா வேணா இருக்கலாம், இது வந்து வேர்ல்ட் ஆஃப் வட சென்னை. அதுலலாம் யார் வந்து கை வைக்க வெற்றி மரங்க மட்டும் சியூனா எனக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் விருப்பம் விருப்பம் இல்லை ப்ரோ. நான் ஒரு ஆடியன்ஸா சொல்றேன், எனக்கு அந்த விருப்பம் இல்லை. மொதல் படத்தோட அவ்வளவுதான். அது லியோ படத்துல வரும்போதே ஒரு இது, அது வந்து இன்டர்வியூல ஒருத்தவங்க நல்லா பேசுறதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் ப்ரோ. நல்லா பேசுறாரு, நல்லா படம் எடுக்கிறாருன்னா சரி ஓகே. இன்டர்வியூல வந்து அதை வேற மாதிரி தாக்கக்கூடாதுல மக்களை, அப்புறம் வேற மாதிரி திருப்பி போட்ட மாதிரி ஆயிரும்ல. இப்போ வந்து சொல்றாரு நம்ம மேல தப்பு இருக்கு, ப்ளேம் பண்றாரு. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்ல போறோம். இப்போ காந்தாரா வந்து நம்ம கொண்டாடுறோம், தப்பு இல்லை இல்ல. அதுக்காட்டி இன்டர்வியூல ஒருத்தர் சொல்றாரு தமிழ் சினிமால யாருமே இப்படி எடுக்கல, அதெல்லாம் இங்க
ரெண்டாயிரத்தி பத்துலேயே ஊண்டியாச்சு எல்லாம் ப்ரோ. அதாவது விஜய் அண்ணனோட பையன் வந்து சிவானோட பெருசு, தனுஷ் அண்ணனோட பொருள் வந்து எஸ்டிஆர் கிட்ட வந்துருச்சு. அதான் படமே. ஒரு ஸ்டார்டிங்ல இருந்தே முரட்டுத்தனமா அவர் கவு அப்போல இருந்தே பெரிய ஆள் அவர். படம் மாசா இருக்க போது அரசன் காண்டி வெயிட்டிங்.
அரசன் தான் ப்ரோ, அரசன் காண்டி வெயிட்டிங்.
கான்ட்ரவர்சி தவிர்ப்போம்.
நட்பை விதைப்போம்.
ரொம்ப ப்ரோ சந்தோஷ் நாராயணன் ரொம்ப மிஸ் பண்றோம். ராவா இருக்கும். இப்போ எங்க மகான்லாம் எடுத்துக்கிட்டு மகான்லாம் வந்து எப்படின்னா சொல்ல போனா இந்த படத்துக்கு அந்த மகான் மியூசிக் வந்திருக்கணுமே எனக்கு அவ்வளோ இதாகிடுச்சு. மேபி எது வேணா நடக்கலாம். ஏன்னா இந்தியன் டூவில் நம்ம எதிர்பார்க்க முடியல, அடிச்சாங்கல்ல அந்த மாதிரி தான் எதனால நடக்கலாம். என்ன ஒண்ணு வெற்றிமாறன் இந்த ஃப்ரேம் அவ்வளோதான். ஒரு ஒரு ஃப்ரேம் ஒரு டேரக்டர் வைக்கிறதுல தான் ப்ரோ இருக்கு. மியூசிக் வந்து அது இல்லைன்னா தான் மியூசிக் கொண்டு போகும் நம்மள. ஒரு ஃப்ரேம் ஒரு டேரக்டர் வைக்கிறான்ற பட்சத்தில் அந்த இடத்துல எதுவுமே தேவையில்ல. அவரே சொல்லுவார் ஒரு இன்டர்வியூல, நான் ஒரு படம் பார்த்தேன், அந்த படத்துல மியூசிக்கே கிடையாது, நடிகர்களே கொண்டு போனாங்க அந்த படத்தை. மக்களை ரத்தம் வர்றதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி திருப்பி பழச ஞாபகப்படுத்துறது. சிம்பு எனக்கு அவ்வளோ விருப்பம்ல. அந்த ஒரு கட்டம் காலகட்டம் இருக்குல்ல, அந்த டீன் இருக்குல்ல, அந்த டீன் வரும்போது தான் சிம்புடா அப்படின்னு தோணுது. அந்த அந்த ஆளோட இது இப்போலாம் ஆத்மா நான் மாறிட்டாரு. இனி எஸ்டிஆர் சொல்லுவோமான்னு தெரியல, ஆத்மான்னு சொல்லுமான்னு தெரியல. ஆத்மான்னு போட்டிருக்கலாம் டைட்டில் இன்னும் பெட்டரா.